நான் போய் நாட்டாம மாதிரி போய் நின்னுக்கிட்டு சொன்னேன், பொண்ணு கேட்குறீங்க சரி, மாப்பிள்ளை யாரையும் லவ் பண்ணியிருந்தா நாங்க அனுமதிக்க மாட்டோம், மாப்பிள்ளை யாரையும் லவ் பண்ணியிருக்க கூடாதுன்னு. உடனே அதுக்கு அந்த மாப்பிள்ளையோட அப்பா எப்படி பேசுறாரு பாருங்க. அவர் என்கிட்ட சொல்றாரு, இந்த நாய் எந்த நாயாவது காதலிச்சிருந்தா நாங்க ஏன் கண்ட நாய்கிட்டலாம் வந்து பொண்ணு கேட்கிறோம்? அந்த பையனுக்கு காலம்புற கல்யாணம் நடக்குமாங்க? உங்க வீட்டுக்காரர் டெய்லி 50 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். அந்த மனுஷன் எப்பயும் ஜாலியா தான் இருப்பாரு. கரண்ட்டும் கட்டின புருஷன் ஒண்ணு தெரியுமா? எப்ப வேணாலும் வருவாங்க, எப்ப வேணாலும் போவாங்க. மனுஷனுக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்டா அவன் புருஷன். போன வாரம் இட்லியை வச்சுட்டேன்க்கா, சட்னி அரைக்கணும், கரண்டையும் காணும், கட்டின புருஷனையும் காணும். நானே இந்த பாடியை வச்சுக்கிட்டு அந்த அம்மியில உட்காந்து ஒரு தேங்காய்ச்சல் எடுத்து வச்சு ஒரு பாட்டு எடுத்து விட்டேங்க. கை வலிக்குது கை வலிக்குது மாமா. நாங்க இப்படி அம்மி அரைச்சோம் பாருங்க, எழுத்து வீட்டுக்காரே அவங்க வீட்டு மிக்சியை உடைச்சிட்டான். இனிமே அரைச்சா சசிகலா விட்டு அம்மி மாதிரிதான் அரைப்போம். எவ்வளவு சந்தோஷங்க. தியேட்டரை விட்டு வெளியே இறங்குறோம் சார். இறங்கின உடனே எங்க அத்தான் பைக், யமாஹா பைக் வச்சிருக்காரு. அதுல ஏறி உட்கார்ந்துட்டு எங்க அத்தா சொன்னேன், அத்தான் குந்தவையா திரிஷா நடிச்சிருக்காங்க, நந்தினியா ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் ஏற்கனவே ரொம்ப அழகு, அதுல மேக்கப்ல ரொம்ப அழகா இருக்காங்க. நான் குந்தவை மாதிரி இருக்கேனா இல்ல நந்தினி மாதிரி இருக்கேனான்னு கேட்டேன். உடனே எங்க அத்தான் சொன்னாரு, நீ ரெண்டு சேர்ந்த கலவைடி நீன்னாரு. ஓ அவ்வளவு அழகா இருக்கனா அப்படின்னு கேட்டேன். இல்லடி குந்தாணி மாதிரி இருக்குங்கிறாரியா, குந்தவை நந்தினியும் சேர்த்து. அதுக்காக அவரை டைவர்ஸ் பண்ண முடியுமா? நேத்துக்கா தூங்கும் போது காலை வச்சு மூஞ்சில்
ஏங்க அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுங்க, நீங்க முடிவு பண்ணணும். அவரை டைவர்ஸ் பண்ணட்டுமா, நான் என்ன பண்ணணும்?
நடுவர் நேத்து என்ன நினைச்சு தெரியுமா? நைட்டு தூக்கத்துலங்க காலை வச்சு என் மூஞ்சிலே மிதிச்சிட்டாரு. அத்தான் நான் நைட்டு எழுப்பலைங்க, டிஸ்டர்ப் பண்ணல, நான் நல்ல புள்ள. காலையில எழுந்திரிச்சு கேட்டேன், அத்தான் நேத்து நைட்டு காலை வச்சு மூஞ்சிலேயே மிதிச்சிங்களே ஏன் அத்தான்னு. உடனே அது சொல்றாரு, எனக்கு ரொம்ப நாளா நிலாவுல கால் வைக்கணும்னு ஆசைடி, அதான் வச்சு பார்த்தேன். எவ்வளவு சேட்டை இருக்கு பாருங்க. இன்னைக்கு காலையில போன் பண்ணி கேட்டாரு, தங்கம் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னு கேட்டாரு. ஒரு நாள் நான் சாப்பிட்டேனா தூங்கினே கேட்க மாட்டாரு, தண்ணியை பத்தி கேட்கறானே, ஏங்க இவ்வளவு அக்கறையா கேட்கறீங்க என்னங்கன்னு கேட்டேன். இல்லடி புக்குல கேட்டிருக்கான், எருமை எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கும்னு உன்கிட்ட கேட்டு பதில் போடலான்னு இருக்கேங்க. கேட்டேன். என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னாரு. பொண்டாட்டி பிறந்த நாளுக்கும் சட்டை கிழிஞ்சதுக்கு என்ன தம்பி சம்பந்தம்னு. நான் வீட்டுக்கு போனேன்னா என் பொண்டாட்டி எனக்கு பிறந்த நாள் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டாளா, pattimandram த்துல பேசுற மாதிரியே பஞ்சா பேசினேன். நானே ஒரு கிஃப்ட், உனக்கு எதுக்குமா ஒரு கிஃப்ட்னு கிஃப்டை பிரிச்சு பார்த்துட்டானாரு. அங்க பிரிச்சு விட்டுதான் இங்க வந்து பிரிக்கிறாரு. இளமை சரியில்லை, இளமை சரியில்லைன்னு. இளமை தாங்க மனுஷனுக்கு வாழ்க்கையை சந்தோஷம் கொடுக்கும். இந்த இளமையில ஒரு மனுஷன் எத்தனை மீட்டர் தெரியுமா? 82.3 அடி.
ஒரு மிகப்பெரிய ஈட்டி எறிதல் எரிஞ்சவர் யாருன்னா நீரஜ் சோப்ரா. இன்னைக்கு இந்தியாவுக்கே ஒரு தங்க பதக்கத்தை வாங்கி காமிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவருடைய இன்னும் 5 தலைமுறைக்கு சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னா சொன்னா இது இளமைங்க. ராஜராஜேஸ்வரின்னு ஒரு பொண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு வயசு என்ன தெரியுமா? வெறும் 29ங்க. அந்த 29 வயசு பொண்ணு, தமிழ்நாட்டுல பிறந்த பொண்ணு, அமெரிக்கால நியூயார்க்ல போய் ஜட்ஜா உட்கார்ந்துருக்கானா. இளமை ஜெயிக்குமா அல்லது முதுமை ஜெயிக்குமா? வயசான பிறகு வீட்டுல இருக்கவங்க சொல்றதை கேட்டு பேசாம இருக்கணுங்க. எனக்கெல்லாம் ஒரு அம்மா இருக்குங்க, வயசு 70 ஆகுது, ஒண்ணுமே சொன்ன பேச்சா கேட்காதுங்க. நல்ல சுகர் இருக்கு, உட்காந்து காலையில 10 குழி பணியாரம் வாங்கி திங்குதுங்க. இந்த பிள்ளைகிட்ட அப்படிதான் சொன்னேன், நித்யபிரியா பிள்ளைகிட்ட. எங்க மாமியார் ஓயாம குழி பணியாரம் கேட்கறாங்க, நித்யபிரியா குழி பணியாரம் எப்படி செய்யணும்னு கேட்டேன். உடனே இது சொல்லுது, பக்கத்து வீட்டுல மம்முட்டி வாங்கி 7 அடி தோண்டுங்குது. எதுக்கு? குளிக்கல வச்சு இறக்குறக்கா? முதுமைக்கு பேச தெரியாதுங்க, ஆனா இளமைக்கு அன்போடு பேச தெரியுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகமிட்டு மனமிட்டு பேசினாதானே அந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த வீட்டுல வயசானவங்க இருக்கிறவங்க நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய முதியோர் இல்லங்கள் வருகிறது, நிறைய முதியோர்கள் நாங்க புறக்கணிக்கிறோம்னு. நல்லா தெரிஞ்சுக்கங்க பாலக்கோடு மக்களே, வாயை மூடிக்கிட்டு பிள்ளை சம்பாத்தியம் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கிற எந்த தாய் தகப்பனையும் பிள்ளைய விரட்டி விடுறது இல்லைங்க. நொய்யி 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 நொய்யின்னு இருக்கிற ஒரு மருமகளை இருக்க விடுறது இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் சார், 10 முட்டை, அது மேல எதுக்கு அடகாக்கும்? கோழி தானே உட்காந்து அடகாக்கும். ஒரு வீட்டுல பாக்குறேன் சேவல் உட்காந்துருக்கியா. நான் அந்த அக்காவை கூப்பிட்டு கேட்டேன், என்னக்கா முட்டை மேல கோழி தானக்கா இருக்கும், என்னக்கா சேவல் இருக்குன்னு. அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, இது வீட்டோட அந்த மாப்பிள்ளை என்ன வேலை சொன்னாலும் செய்யும். இந்த பொங்கல் திருவிழாக்கெல்லாம் மாப்பிள்ளைய கூப்பிடுவோம் தெரியுமா? இந்த வயசான கிழவி கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு பாட்டிகிட்ட கேட்டேன், என்ன பாட்டி பொங்கல் வந்திருக்கு, பொங்கலுக்கு உங்க மருமையை வரலையான்னு. அந்த பாட்டி சொல்லுது, அவன் பழைய சொத்துக்கே வருவான், பொங்கலுக்கு வரமாட்டானா? வயசான பிறகு இப்படி நக்கலா பேசுறது பெரியவர்களுடைய இயல்புங்க. நான் இதை கேலி காட்டி சொல்லல, உண்மையா சொல்றேங்க. எங்க அம்மா இருக்குல்ல 70 வயசு, எங்க வீட்டுக்காரர் முந்தா நாள் வந்தாரு. அடியே உங்க அம்மா ஒரு 10 நாள் உன் தம்பி வீட்டுக்கு போக சொல்லினாரு. எதுக்குங்க எங்க அம்மா போக சொல்றீங்க அப்படின்னு. நான் இந்த வீட்டை விற்க போறேன், வித்துட்டு பெரிய வீடு வாங்க போறேன்னாரு. வீட்டை விற்கிறதுக்கும் எங்க அம்மாவை அனுப்புறதுக்கும் என்னங்க சம்பந்தம்னு. இல்லடி, வீட்டுல வில்லங்க இருந்தா வீட்டை விற்க முடியாதான், உங்க அம்மா அனுப்பிச்சு விடுங்கிறாரியா. எவ்வளவு பிரச்சனை பாருங்க. இந்த வயசான ஆளுங்க பொண்ணு தேடி போகும் தெரியுமா? இப்ப இந்த இளவட்ட பிள்ளையில கூட்டிட்டு பொண்ணு தேட போகும்ல, ஒருத்தர் வந்து பொண்ணு கேட்க வந்திருந்தாரு எங்க பக்கத்து வீட்டுல. நான் போய் நாட்டாம மாதிரி போய் நின்னுக்கிட்டு சொன்னேன், பொண்ணு கேட்கறீங்க சரி, மாப்பிள்ளை யாரையும் லவ் பண்ணியிருந்தா நாங்க அனுமதிக்க மாட்டோம், மாப்பிள்ளை யாரையும் லவ் பண்ணிருக்க கூடாதுன்னு. உடனே அதுக்கு அந்த மாப்பிள்ளையோட அப்பா எப்படி பேசுறாரு பாருங்க. அவர் என்கிட்ட சொல்றாரு, இந்த நாய் எந்த நாயாவது காதலிச்சிருந்தா நாங்க ஏன் கண்ட நாய்கிட்டலாம் வந்து பொண்ணு கேட்கிறோம்? அந்த பையனுக்கு காலம்புற கல்யாணம் நடக்குமாங்க?
அது எப்படிங்க உங்கள் வீடு, நீங்கள் போகிற வீடு எல்லாமே இப்படியே இருக்குது? சேவல் அடக்காத்ததுல நான் கேட்டதே இல்லை.
அப்படியா சார்? புதுசு புதுசா சொல்லுவோம்ல சார். வயசான பிறகு இவங்க காதல் கவிதை எப்படி இருக்கும் தெரியுமா? காதல் என்பது 3 எழுத்து, நான் என்பது 2 எழுத்து, நீ என்பது ஓர் எழுத்து, உனக்கு வாக்கப்பட்ட மாதிரி என் தலையெழுத்து அப்படிம்பாங்க. ஆனா இளமை எப்படி இல்லைங்க. பெண்களுக்காக சொல்றேன் பாருங்க, பெண்களை நீங்க எல்லாம் உஷாரா இருங்க. உங்க வீட்டுக்காரர் டெய்லி 50 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா உங்க மேல பாசமா இருக்காருன்னு அர்த்தம். 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி அழகா இருக்கான்னு அர்த்தம். அந்த மனுஷன் எப்பயும் ஜாலியா தான் இருப்பாரு. கரண்ட்டும் கட்டின புருஷன் ஒண்ணு தெரியுமா? எப்ப வேணாலும் வருவாங்க, எப்ப வேணாலும் போவாங்க. மனுஷனுக்கும் புருஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு தெரியுமா? தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டா அவன் மனுஷன், தப்பே பண்ணாம மன்னிப்பு கேட்டா அவன் புருஷன். போன வாரம் இட்லி வச்சுட்டேன்க்கா, சட்னி அரைக்கணும், கரண்டையும் காணும், கட்டின புருஷனையும் காணும். நானே இந்த பாடியை வச்சுக்கிட்டு அந்த அம்மியில உட்காந்து ஒரு தேங்காய் எடுத்து வச்சு ஒரு பாட்டு எடுத்து விட்டேங்க. கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஒரு கை பிடிக்கணும் அம்மி அரைக்கணும் அம்மா, அம்மி இழுத்து அரைக்கிற போது கை பழுத்து இருக்குது பாரு, நீ அழுத்தமான ஆளு. டக்குன்னு எங்கால வந்துட்டாரு. அம்மி அரைச்சிட நான் இருக்கிறேன் வாம்மா, அடி அதுக்கு போய் அழுக்கிறியே ஏமா, நாங்க ஒன்னாகத்தான் சேர்ந்து அட அம்மி அரைச்சோமே, நாங்க ஒன்னாகத்தான் சேர்ந்து அட அம்மி அரைச்சோமே. நாங்க இப்படி அம்மி அரைச்சோம் பாருங்க, எழுத்து வீட்டுக்காரே அவங்க வீட்டு மிக்சியை உடைச்சிட்டான். இனிமே அரைச்சா சசிகலா விட்டு அம்மி மாதிரிதான் அரைப்போம். எவ்வளவு சந்தோஷங்க. இந்த இளம் வயதுல ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணா சந்தோஷமா இருக்குங்க. வயசான பிறகு கிண்டல் பண்ண முடியுமா? போன வாரம் பொன்னியின் செல்வன் படம் பார்த்துட்டு தியேட்டரை விட்டு வெளியே இறங்குறோம் சார். இறங்கின உடனே எங்க அத்தான் பைக், யமாஹா பைக் வச்சிருக்கிறாரு. அதுல ஏறி உட்கார்ந்துட்டு எங்க அத்தா சொன்னேன், அத்தான் குந்தவையா திரிஷா நடிச்சிருக்காங்க, நந்தினியா ஐஸ்வர்யா ராய் நடிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் ஏற்கனவே ரொம்ப அழகு, அதுல மேக்கப்ல ரொம்ப அழகா இருக்காங்க. நான் குந்தவை மாதிரி இருக்கேனா இல்ல நந்தினி மாதிரி இருக்கேனான்னு கேட்டேன். உடனே எங்க அத்தான் சொன்னாரு, நீ ரெண்டு சேர்ந்த கலவைடி நீன்னாரு. ஓ அவ்வளவு அழகா இருக்கனா அப்படின்னு கேட்டேன். இல்லடி குந்தாணி மாதிரி இருக்குங்கிறாரியா, குந்தவை நந்தினியும் சேர்த்து. அதுக்காக அவரை டைவர்ஸ் பண்ண முடியுமா? நேத்துக்கா தூங்கும் போது காலை வச்சு மூஞ்சில்
ஏங்க அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாதுங்க, நீங்கள் முடிவு பண்ணணும். அவரை டைவர்ஸ் பண்ணட்டுமா நான் என்ன பண்ணணும்?
நடுவர் நேத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? நைட்டு தூக்கத்துலங்க காலை வச்சு என் மூஞ்சிலே மிதிச்சிட்டாரு. அத்தான் நான் நைட்டு எழுப்பலைங்க, டிஸ்டர்ப் பண்ணல, நான் நல்ல புள்ள. காலையில எழுந்திரிச்சு கேட்டேன், அத்தான் நேத்து நைட்டு காலை வச்சு மூஞ்சிலேயே மிதிச்சிங்களே ஏன் அத்தான்னு. உடனே அது சொல்றாரு, எனக்கு ரொம்ப நாளா நிலாவுல கால் வைக்கணும்னு ஆசைடி, அதான் வச்சு பார்த்தேன். எவ்வளவு சேட்டை இருக்கு பாருங்க. இன்னைக்கு காலையில போன் பண்ணி கேட்டாரு, தங்கம் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னு கேட்டாரு. ஒரு நாள் நான் சாப்பிட்டேனா தூங்கினே கேட்க மாட்டாரு, தண்ணியை பத்தி கேட்கறானே, ஏங்க இவ்வளவு அக்கறையா கேட்கறீங்க என்னங்கன்னு கேட்டேன். இல்லடி புக்குல கேட்டிருக்கான், எருமை எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கும்னு உன்கிட்ட கேட்டு பதில் போடலான்னு இருக்கேங்க.
எங்க வீட்டுல ஒரு மாமியார் பார்த்தீங்களா, சரியான மாமியா. அது கூட எப்படியா சமரசமாயிரும்னு கிட்ட போய் உட்காந்து, அத்தை அத்தை மாமா நேத்து என் கனவுல வந்தாரு தன்னை சந்தோஷப்படணும்லக்கா. அதுக்கு அந்த கிழவி சொல்லுது, அந்த 70 வயசு 23 வருஷம் ஆச்சு, என் கனவுல வராம உன் கனவுல வந்தானாக்கும் சொல்லு என்ன சொன்னேன் அப்படின்னுச்சு. நான் டென்ஷன் ஆகி சொன்னேன், அவருக்கு அங்க ரொம்ப போரடிக்குதான், உங்களை சீக்கிரமா வர சொன்னாருன்னு. நம்ம எப்படி அதை பிட்ட போட்டு விடுவோம்ல. நடுவர்கள் இந்த வயதானவங்களை வந்து அவங்களுக்கு ஒரு வயசானவனே முட்டி வலி வந்துடும், ஒரு வயதானவனே உட்கார்ந்து பாத்ரூம்ல வெளியே போக முடியாது, ஒரு வயசானவனே ஒரு இடத்துக்கு போக முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா இளமை அப்படி இல்லைங்க. அந்த சிரமப்படுறவங்களையும் கைத்தாங்களா தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில விடுறது யாருன்னா எங்களுடைய இளவட்டங்கள். எங்கள் இளமை இல்லைன்னா முதுமை செத்து போயிருங்க. பெரியவங்களுக்கு எது தெரியுமா இன்பம்? பிள்ளைகள் இன்பம், பேர பிள்ளைகள் பேரின்போங்க. அந்த பேரின்பத்தை கொடுக்கவே எங்க இளமையான பிள்ளைங்க வரணும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கிழுக்கு அதை எடுத்து ஒரு 4 வயசு குழந்தை, 2 வயசு குழந்தை முன்னாடி ஆட்டுங்க, அது சிரிக்கும். அதே கிழுக்க கொண்டு போய் 60 வயசு கிழவை முன்னாடி ஆட்டினா சிரிப்பானா? கிழுக்கு கூட சுகமாக இருப்பது இளமை. ஆனால் கிழிந்த சின்ன கிழிந்த ஆடை கூட மனதிற்கு கடுமையாக இருப்பது முதுமைங்க. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்றேங்க. நீங்க உங்களுக்கு தெரியும், நிலாவுல கால் வச்சது யாருங்க? ஆம்ஸ்ட்ராங். கரெக்டா சொல்றேன் தம்பி. நிலாவுல கால் வச்சது ஆம்ஸ்ட்ராங். ஆனா உண்மையான விஷயம் தெரியுமா உங்களுக்கு? முதல் பைலட், ஃபர்ஸ்ட் பைலட் யாருன்னா பஸ் ஆல்ட்ரின் தான் ஃபர்ஸ்ட் பைலட். அங்க போய் இறங்குறாங்க, அந்த நிலாவுல போயிட்டாங்க, அந்த ராக்கெட்ல போயிட்டாங்க. அங்க இருந்து ஆர்டர் வருது, Buzz Aldrin keep your foot in moon. அவருக்கு பயம், உள்ள வச்சா எதுவும் இழுத்துருமோ, கிராவிடேஷனல் புல் இல்லையே, இங்க புவியீர்ப்பு சக்தி இல்லையே யோசிச்சுக்கிட்டே காலை வச்சுக்கிட்டே இருந்தாரு. அடுத்த கமாண்ட் வருது, எப்படி? Armstrong keep your foot in moon. டக்குன்னு ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் சொன்ன கட்டளையை செய்தது யார் என்று கேட்டால் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்ற மனிதன். அவர்தான் இன்றும் நம் இதயத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எதிரணிக்காக ஒரு விஷயம் சொல்றேன், 20 வயசுல வேலைக்கு தேடி ஓடுவாங்க, படிப்பு அரியர் வச்சிருப்பாங்க. ஆனா காதலி லைட்டா கண்ணை காட்டினான்னு வைங்களேன், கண்ணியர்த்தம் கடைக்கண் பார்வையை காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாங்க. அந்த இளமையில இருக்கக்கூடிய சந்தோஷம். அப்படி ஒரு மனுஷங்க பேசினா கில்லி, பார்த்தா ஒல்லி, அப்படியே பேசினாருன்னா சும்மா அனல் பறக்குங்க. அவர் ஒரு டயலாக்ல இந்த மாதிரி எதிரணியை பார்த்து பேசுவாரு, ஏன்டா வெள்ளை பண்ணி எந்த வேலையும் செய்யாம தகுதியான படிப்பும் இல்லாம உங்க ஒப்பை பணக்காரன்ற ஒரே காரணத்துக்காக நேரடியா முதலாளி சீட்டுக்கு வந்த உங்களுக்கே எவ்வளவு திமிரு இருந்தா அம்மா அப்பா டொனேஷன் கட்டி 1ஆம் கிளாஸ் வந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் ஃபெயில் ஆகும் படிச்சு இந்த குரூப் எடுத்து அது ஈஸியான குரூப்னு விட்டுட்டு கஷ்டமான இன்ஜினியரிங் குரூப் எடுத்து பிசிக்ஸ் ஒரு டியூஷன், கெமிஸ்ட்ரி ஒரு டியூஷன், மேத்ஸ் ஒரு டியூஷன் வச்சு ரோடு ரோட அலைஞ்சு அதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம பெத்தவங்களை ரோடு ரோடா அலைய வச்சு அத்தனையும் கட்டி நைட்ல பிளாஸ்க்ல டீ ஆத்தி குடிச்சு காலைல 6 மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு அதுல எக்ஸாம்ல பாஸ் பண்ணி அதுல வாங்கின கட்டா பத்தாம தனியா ஒரு 3 வருஷம் டிஎன்பிஎஸ்சி குரூப் படிச்சு அதுல வாங்கின மார்க் பத்தாம அம்மா நகையை அடகு வச்சு காலேஜ்ல ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து ஃபோர்த் இயர் வரைக்கும் அரியர்லாம் கிளியர் பண்ணி இந்த சமுதாயத்துக்குள்ள வேலைன்னு நான் கால் எடுத்து வச்சா இந்த சொசைட்டி எனக்கு வேலை இல்லைன்னு என்னை செருப்பால் அடிச்சு 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் நான் வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடும் போதெல்லாம் எங்க அப்பா என்னை பார்த்து தண்டச்சோறுன்னு சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு பருக்கையும் என் தொண்டைக்குள்ள சிக்கி சிக்கி அது எனக்கு வலிச்சு வலிச்சு நான் அழுகும் போது எங்கேயோ இருக்கிற ஒரு நல்ல பகவான் ஒரு வேலையை தூக்கி கொடுத்தா அந்த வேலையும் தட்டி பறிக்க நினைக்கிற உன்ன மாதிரி புறம்போக்கையும் சமாளிச்சு நிக்கிறேன்னா நான் தாண்டா வேலையில்லா பட்டதாரி, எனக்கு எவ்வளவு திமிரு இருக்குன்னு சொல்லுவாருங்க. அப்படி எல்லா கஷ்டங்களையும் தாண்டி எல்லா விஷயங்களையும் தாண்டி ஜெயிப்பதுதான் இளமை. இளமை இளமை. இளமையில் தான் மனிதனுக்கு இன்பமும் சந்தோஷமும் இருக்கும். முதுமையில் பொறுப்பும் கடமையும் சாவை நோக்கி இருக்கக்கூடிய நிலைமை வரும். இளமையில சந்தோஷம் வருங்க, முதுமையில சாவு வருங்க. எது பெஸ்ட் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.